அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் ஷீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். கடந்த ஒரு வாரமாக எமக்கும் என் ஷீரடி அன்னைக்கும் இடையேயான பிணைப்பையும், யான் எவ்வாறு அன்னையால் ஈர்க்கப்பட்டேன் என்பதை பற்றியும், எவ்வாறு நம் உள்ளத்தில் குருவினுடைய பேராற்றலை பிணைத்து கொள்வது, ஸ்தாபனம் செய்வது என்பது பற்றியும், ஆதி மூல ஆற்றலான அந்த மூல சூக்ஷ்ம ஆற்றல் குருவினுடைய தன்மையில் பேராற்றலாக வெளிப்பட்டு நம் முன்னே காட்சியளிக்கின்றது. நம்மோடு இணைய அது முற்படுகின்றது, பிணைந்து கொள்ள. அந்த குருவினுடைய பேராற்றலை ஸ்தாபனம் செய்வது மட்டுமல்லாமல் எதனையும் குருமார்கள் அறிவுறுத்தலுக்கிணங்க சாட்சியாக பற்றில்லாமல் பற்றி, அதாவது நாம் செய்கின்ற செயலையும் நம்முடைய எண்ணங்களையும் நம் இயல் வாழ்வியல் செயல்பாடுகளோடு இதனை ஒரு தியானமாக நம் இயல்பின் இருத்தலிலே இருந்து கொண்டு இந்த விழிப்புணர்வு தியானத்தை கடைபிடித்து நாம் வாழ்வை எவ்வாறு தியானமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் உரைத்திருந்தேன். அதனை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது ஷீரடி சாய் பகவானுடைய மூல சூட்சம பேராற்றல் எவ்வாறு இயங்குகிறது, நம்மை இயக்குகின்றது என்பதனை பற்றி, அந்த இயக்கத்தன்மையை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் ஷிரடி அன்னையினுடைய தாக்கமும் உணர்தலும் ஏதாவது ஒரு செயல்பாட்டின் மூலமாக நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அனைவருக்கும் அவரை பற்றின ஒரு புரிதல் இருக்கும். ஏதாவது ஒரு நடைமுறை செயல்பாட்டுகளிலேயோ அல்லது அவரை காணும்பொழுது ஏற்படுகின்ற அந்த அறிவுறுத்தல்னாலேயோ அவரை பற்றின ஒரு உருவாக்கம் இருக்கும். இருப்பினும் அவருடைய மூல ஆற்றல் எவ்வாறு இயங்குகிறது என்பதை பற்றி இங்கே பார்ப்போம். தோழமைகளை, எவர் பிரபஞ்சம் முழுவதும் ஏகமாக வியாபித்து இருக்கின்றாரோ அந்த ஆற்றலே ஷிரடி சாய் பகவானுடைய மூல ஆற்றலாக வெளிப்படுகின்றது. பகவான் எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமாக விளங்குபவர். அவர் சிரஞ்சீவியாகவே இன்றளவும் சூட்சமமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் அனைத்து உயிர்களிலும் உறைகின்ற ஆத்மாவாக அந்த ஆற்றல், குருவின் ஆற்றல் இருக்கின்றது. அவர் நகரும் நகரா வஸ்துவின் மூலமாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றார். உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. அவர் அனைத்திலும் இயக்கமாக இருக்கின்றார். அவர் பஞ்சபூதங்களின் இயக்கத்தையும் தன் கரங்களில் வைத்து இருக்கின்றார். அவர் பஞ்சேந்திரியங்களின் இயக்கத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்.
தன்னுடைய உண்மையான பக்தனுக்கு மரண ஓலையையும் திருப்பி அனுப்பக்கூடிய வல்லமை படைத்தவர் நம் ஷிரடிநாதர். பகவான் தன் குழந்தையாகிய பக்தனுக்கு அவன் வாழும் வாழ்க்கை முறையிலேயே தானும் சென்று வாழ்க்கை பாடத்தையும் ஞான பாடத்தையும் ஒரு சேர கற்பிக்கின்றார். பகவான் தன் பக்தன் உடலையும் மனதையும் பிரித்து கரும வினைகளை தகர்த்து பரமாத்மாவோடு கலக்க வழி காண்பிக்கின்றார். மேலும் தன் குழந்தைகளுடைய உண்மையான அன்புக்கு தாயுமானவர் போன்று ஏக்கம் கொள்கின்றார். குழந்தைகளே, சாய் பக்தர்களே, அவர் ஏக்கம் கொள்கின்றார். பகவான் தன் பக்தனுடைய வாழ்க்கை பயணம் என்ற கப்பலை மாலுமியாக இருந்து வழி காண்பிக்க முற்படுகின்றார். நிறைய சாய் பக்தர்களுடைய வாழ்வில் அன்றாடம் நடந்து கொண்டு வருகின்றது. இன்றளவும் உணர்ந்தால் மட்டுமே இதனை உரைக்க முடியும். அவர் அனைத்து தேவைகளையும் தன் பக்தன் கேட்காமலேயே வழங்க உடமைப்பட்டிருக்கிறார். அவர் தன் பக்தர்களை பாரபட்சம் பார்க்காமல் பக்தன் கேட்காமலேயே நித்தியப்படி அளப்பவர். உங்கள் அனைவருக்கும் புரியும். நாம் அவரோடு பிணைந்து அவரை நாம் குருவாக ஏற்று உள்ளார்ந்த பக்தியோடு வழிபடும்பொழுது அவர் பல்வேறு நிலைகளில் நமக்கு பல விஷயங்களை நடத்தி காண்பிப்பார். அனைவரும் அறிந்ததே. தன் குழந்தைகள் தேவைகள் என்ன என்று சுயமாக அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே தான் விரைவில் சென்று தேவைகளை பூர்த்தி செய்ய விருப்பப்படுவதில் வல்லவர். அவரே விரும்புகிறார். இவ்விடத்தில் நன்றாக கவனிக்கவும். எவர் கனப்பொழுதில் தீர்க்க முடியாத நோய்களையும் ஏற்றுக்கொள்ளாத முடியாத கர்ம வினைகளையும் நொடி பொழுதில் அழிக்க வலிமையானவர் அவர்தான் நம் சத்குருநாதன் ஷிரடி அன்னை. பகவான் தன் பக்தன் இல்லத்தைச் சுற்றி அஷ்டதிக் பாலகர்களை ஸ்தாபனம் செய்து இல்லறத்தை இறையறமாக மாற்ற வியாபிக்கின்றார், ஸ்தாபனம் செய்கின்றார். பகவான் தன் குழந்தைகளுக்காக ஆயுள் முழுவதும் தன் பக்தனுடைய பாரத்தை தான் ஏற்றுக்கொண்டு அதனை தீர்க்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார். பக்தன் செல்லும் இடமெல்லாம் அவர்களுக்கு முன்பாகவே தான் சென்று தடைகள் வராமல் தடை நீக்கும் கருவியாகவே பலருடைய பக்தர்கள் வாழ்க்கையில் செயல்படுகின்றார். சதா சர்வ காலமும் தன்னுடைய பக்தனுக்காகவே செயல்புரிய காத்திருக்கும் பரம்பொருள் ஆகி அவர் இருக்கின்றார். எளிமையின் இருப்பிடமாக தன்னை தாழ்த்தி கொண்டு தன்னை பாவித்து நமக்கு அனைத்து இருப்பினும் எளிமையாக இருக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை தன்னுடைய தோற்றத்தை வைத்து பக்தனுக்கு பாடம் சூட்சுமமாக எடுக்கின்றார். அன்பே பரமாத்மா, அன்பே சிவமயம், அன்பே அனைத்தும் என்பதை தன்னுடைய குழந்தைகள் உணர அன்பு மயமனராகவும் தன்னை உருமாற்றிக் கொள்பவர் நம்முடைய ஷிரடி அன்னை. ஆகவே நாம் அனைவரும் நம்முடைய இக வாழ்வியல் செயல்பாடுகளில் பல்வேறு கோணங்களில் நம் குருவை பற்றி, குருவினுடைய பேராற்றலை பற்றி, அவர் நம்மோடு இயந்து இணக்கமாகி பயணிப்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருப்போம். இருப்பினும் அவர்கள் மேற்கொண்டு எவ்வாறெல்லாம் செயல்படுகிறார் என்பதை சூட்சமமாக உணர்த்தியதை யான் எழுதி வைத்திருந்தேன். அதனை உங்களுக்கு உரைத்தேன். யான் உரைப்பதெல்லாம் என் ஷிரடி அன்னை சூட்சுமமாக என்னை வழிகாட்டிய அந்த பேராற்றலை உணர்ந்து சுயமாக எழுதியது. ஆகவே அவ்வாறாக சக்தி வாய்ந்த ஷிரடி சாய்நாதரை குருவாக நாம் ஏற்பதில் கர்வம் கொண்டு பெருமை கொள்வோம், சாய் கர்வம் கொள்வோம். இப்பேற்பட்ட தூய்மையான ஆதிமூல பேராற்றலை நம் முன்னர் பிரசன்னமாகி இருக்கின்றது குருவாக.
இவ்வாறாக சக்தி வாய்ந்த இந்த காருண்ய பரமானந்த பேரானந்த பேரின்ப சாந்த சொரூப மூர்த்தியை நாம் அனைவரும் வணங்கி பகவான் காட்டிய உபதேச மொழிகளை பின்பற்றி அதனை முயன்றளவு நம்முடைய இக வாழ்க்கையில் செயல்பாடுகளில் உட்புகுத்தி கொண்டு சத்திய பாதையை கடைபிடித்து நமக்குள்ளே குருவை ஸ்தாபனம் செய்து எதனையும் சாட்சியாக பற்றில்லாமல் பற்றி இகத்தில் நாம் வாழும்போது நம்மோடு பயணித்த அனைத்து சக உயிர்களுக்கும் நன்றி கூறி குருவின் ஆசீர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் நீக்கமர பெறுவோம். சாய் குழந்தைகளை, எமது தோழமைகளை, சாயியை பணிக. அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். மங்களம். நன்றி, வணக்கம்.